வணக்கங்க. இந்த டாக் வந்துட்டு திருச்செந்தூரில் இருக்குங்க. நாங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிருந்த இடத்துல தாங்க வந்துட்டு இந்த டாகை பார்த்தோம். திருச்செந்தூர் அந்த பஸ் ஸ்டாப் கோயிலுக்கு கொஞ்சம் முன்னாடி தெருவில், அதாவது நம்ம வெளியூர்லேருந்து வந்தால் பஸ் கார் இதெல்லாம் நிற்க வைக்கிற இடத்துல அந்த ரோட் சைடில் தான் அவங்க இருந்துச்சு. கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லணுன்னா ஒரு லக்ஸுரி, கிராண்ட் லக்ஸுரின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டல் ரூமுக்கு ஆப்போசிட்டில் அந்த ஏரியாஸில் தான், அந்த ஸ்ட்ரீட்டில் தான் வந்துட்டு இருக்கிறதா எல்லாருமே சொன்னாங்கங்க. ஒரு மரத்தடியில் இது படுத்துட்டு இருந்துச்சுங்க. இந்த டாக் ரொம்பவே டயர்டாக இருந்துச்சுங்க. ஏன்னா அது வயசுக்கேற்ற அது இதுக்கேற்ற சாப்பாடு வந்துட்டு அதுக்கு கிடைக்கல. வீட்டில் யாரோ வச்சு வளர்த்துருப்பாங்க போல இருக்குது இந்த டாகை. ரொம்பவே வந்துட்டு கஷ்டப்படுதுங்க. வெயிலும் அதனால் தாக்கு பிடிக்க முடியல. செம்ம வெயிலாக வேறு இருந்துச்சு. பிஸ்கெட் போட்டது கூட வந்துட்டு சாப்பிடுச்சு, படுத்துகிட்டே சாப்பிடுச்சுங்க. ரொம்ப கஷ்டப்படுதுங்க. இதை வந்துட்டு யாராச்சும் பார்த்து ரெஸ்கியூ பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். வீட்டில் வச்சு அடாப்ட் கூட பண்ணிக்கலாங்க. எனக்கு தெரிஞ்சது நல்ல ஃப்ரெண்ட்லியான டாக் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ரொம்ப பெருசாக இருக்கிறனால பார்க்குறவங்க வந்துட்டு கொஞ்சம் பயந்தாங்க. ஆனால் அது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு எல்லா இடத்துலையும். வெயிலை தாங்க முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சுங்க. எனக்கு ஏதோ அதுக்கு உடம்புல பிரச்சனை போல் இருக்குது. வீட்டில் வளர்த்துட்டு விட்டுட்டாங்க போலயே. எதுக்கு தான் இப்படி வந்துட்டு வீட்டில் வளர்க்குறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இந்த மாதிரி விட்டுறாங்களோ ரோட்டில் தெரியல. ரொம்பவே கஷ்டப்படுதுங்க. யாராச்சும் அந்த ஏரியாவில் திருச்செந்தூர் இல்லை திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கிறவங்க யாராச்சும் இதை பார்த்து ஹெல்ப் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இதை அடாப்ட் பண்ணிக்கோங்க. இல்லை யாராச்சும் ரெஸ்கியூவர்ஸ் இருந்தால் அதுக்கு என்ன பிரச்சனைன்னு கொஞ்சம்